Puthuyugam நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம் சார்ந்த கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியாக இன்றைய தினம் இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவர் நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வச்சமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் Puthuyugam தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர ஜோதிட ஆலோசனை தருவதற்காக நான் வந்திருக்கிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன். அம்மா, இன்னைக்கு மிக முக்கியமான ஒரு நாள்.
ம்
மதுரை மீனாட்சிக்கு இன்னைக்கு திருக்கல்யாணமா.
ஆமாம் சார்.
காண கண்கோடி வேண்டும். அந்த மீனாட்சியுடைய கருணை பார்வை நம்ம மேலே பட்டுட்டா நம்முடைய வாழ்க்கையே மிக அற்புதமாக மாறும். மதுரை மக்களுக்கு ஒரு பழக்கம் உண்டுமா, மீனாட்சிக்கு திருக்கல்யாணம் நடக்கிற போது தாலி கட்டி கொள்ளக்கூடிய பழக்கம், கணவன்மார்கள் பெண்களுக்கு தாலி கட்டி கொ தாலி கட்டி விடுகிற பழக்கம் இன்றைக்கும் அந்த மண்ணில் நீங்கள் பார்க்கலாம்.
ம் இருக்கு. ம்
மீனாட்சி அம்மன் கோயிலில் ஒரு காலத்தில் சொற்பொழிவு பண்ணும்போது நான் அதை கவனிப்பேன். அந்த திருக்கல்யாணம் நடக்கும்போது அந்த பெண்கள் வந்து தாலி கட்டி கொள்வார்கள்.
ஓ
அவ்வளோ அற்புதமான நாள். இந்த நாளிலே மீனாட்சியை வழிபடக்கூடியவர்களுக்கு எல்லா நலன்களும் பெருகி வரும். அவளுடைய திருக்கல்யாண வைபவத்தை கண்களினால் காணணும். நம்மளுடைய தொலைக்காட்சியும் அதை நேரடி ஒளிபரப்பு செய்யுது.
ஆமாம்,
அந்த அருளை அன்பர்கள் அத்துணை பேரும் பெறணும். பிரார்த்தனை பண்ணிப்போமா.
நிச்சயமாக.
சொல்லுங்கம்மா.
நம்ம நிகழ்ச்சியில் வந்து பண வரவுக்கு, செல்வ வளத்துக்கு வந்து நிறைய பரிகாரங்கள் எளிமையாக ஃபாலோ பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தீங்க. மக்கள் நேர்கள் வந்து அதை ஃபா அதை ரெகுலராக பண்ணுறாங்க, நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த கோடீஸ்வர யோகம், எல்லாருக்குமே இந்த கோடீஸ்வர யோகம் வேணும் அப்படின்னு நினைப்போம் சார். அதாவது நான் வந்து கோடீஸ்வரனாக ஆகணும், எனக்கு கோடியில் பணம் புரளணும் அப்படின்னு. இது வந்து நடைமுறையில் சாத்தியமா? அதுக்கான ஒரு பரிகாரம் எங்களுக்காக சொல்லுங்கள்.
அதுக்கு அற்புதமான பரிகாரம் விநாயகர் பரிகாரம் இருக்குமா.
சரி.
அந்த விநாயகர் மந்திரத்தை சொல்லி சொல்லி ஓம் சுமுகாய நமகன்னு விநாயகருடைய மந்திரம்.
ம்
அந்த சுமுகாய நமகன் மந்திரத்தை சொல்லி உங்கள் வீட்டில் என்ன பண்ணணும், பிள்ளையார் சிலையை வச்சுக்கணும்.
ம்
ஒரு வேப்பம்பூவை எடுத்து பிள்ளையாருடைய பாதத்திலே போட்டு ஓம் சுமுகாய நமகன் முதல்ல சொல்லணும்.
சரி
அடுத்தது குங்குமப்பூ கிடைக்கிது பாருங்க, அந்த குங்குமப்பூவை எடுத்து விநாயகருடைய பாதத்திலே போட்டு ஓம் சுமுகாய நமகன் சொல்லணும். அப்படி நூற்றி எட்டு மந்திரங்கள் சொல்லி வேப்பம்பூவை போடணும். நூற்றி எட்டு மந்திரங்கள் சொல்லி குங்குமப்பூவை போடணும். இப்படி மாறி மாறி போடணும்.
சரி.
முதல்ல வேப்பம்பூ, அடுத்து குங்குமப்பூ, மாறி மாறி போட்டு ஓம் சுமுகாய நமக என்ற மந்திரத்தை சொல்லி விநாயகருடைய பாதத்திலே நீங்கள் அதை போட்டு நீங்கள் பிரார்த்தனை, நீங்கள் அவருக்கு பூஜை செய்யணும், அவரை வழிபடணும், கற்பூர தீபாராதனை காட்டணும். அப்படி நீங்கள் அவரை வழிபட்டு வருகிற போது செல்வ செழிப்பு மிக அதிகமாகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கோடீஸ்வர வாழ்க்கை வேணும்னா விநாயகருக்கு வேப்பம் பூவினாலும் குங்கும பூவினாலும் அர்ச்சனை செய்து பாருங்கள். மிகப்பெரிய வளமான வசதியான வாழ்க்கை கிடைச்சே தீருங்க. இதை செய்து பாருங்க. பலர் வாழ்க்கையிலே இதை செய்து உயர்ந்திருக்கிறார்கள். அற்புதமான பரிகாரம் செய்து பாருங்க.
நிச்சயமாக ஒரு புதுமையான பரிகாரமாக எங்களுக்கு தெரியுது சார். மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேர் எந்த ஊர்லேருந்து?
மேடம் என் பேர் மேகநாதன் மேடம். நான் விழுப்புரம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
என் நண்பருக்கு மேடம்.
நண்பரோட பேர் சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க சார்.
அவர் பேர் ராமமூர்த்தி மேடம்.
ம்
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தி எட்டு.
இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு. பிறந்த நேரம்
ஆ ப பதினொன்று இருபது ஏஎம் பகலில்.
பதினொன்று இருபது ஏஎம்.
ஏ
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்னம் மேடம்.
ம் ம் சரி, நண்பருக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
மேடம் அவருக்கு உடல்நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு.
ம்
வியாதிக்கு அதிகமாக ஆகிட்டு இருக்கு உடம்புல.
சரி
இன்னொன்று அவருக்கு வந்து தொழில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு மேடம்.
சரி.
மன கொஞ்சம் உளைச்சல்ல இருக்காருங்க. அவர் ஒரு மனநிலையிலே இல்லைங்க, ஒரு நேரத்தில் இருக்கிற மாதிரி.
ம் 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 புரியுது சார், நம்ம தொடர்ந்து பேசலாம். ம்
ஐயா வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா ஐயா?
அதாவது நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன். அதாவது உங்களுடைய அன்பு நண்பருடைய ஜாதகத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ குரு தசை நடந்துகிட்டு இருக்குங்க. அந்த குரு பகவான் எப்படி இருக்கிறார் இவர் ஜாதகத்தில் வக்கரமாக இருக்கார். அதனால தான் இவருக்கு பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இவர் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் எங்கே சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்குன்னு பார்க்கணும். சித்தர்கள் வழிபாடு செய்யணும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போய் சித்தர் ஜீவசமாதியிலே அமர்ந்து தியானம் செய்யணுங்க. பெரிய செலவு எதுவும் செய்ய வேண்டியதில்லை. சித்தர்களுடைய ஜீவசமாதியிலே அமர்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு இருந்தாலே இந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இப்போ இன்னைக்கு ஆரம்பிக்க சொல்லுங்க, வியாழக்கிழமை இன்னைக்கு ஆரம்பிக்க சொல்லுங்க. ஒரு மூன்று மாதத்திற்குள்ளேயே அவருக்கு மன உளைச்சல் தீரும், அவருக்கு இருக்கக்கூடிய ஹெல்த் ப்ராப்ளங்கள் குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு மனநிலைக்கு அவர் வருவார், நிம்மதியாவார். செய்து பார்க்க சொல்லுங்க, வெற்றி காண சொல்லுங்க.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கங்க.
வணக்கம்மா, உங்க பேரு எந்த ஊர்லேருந்து?
என் பேர் கிருஷ்ணவேணி.
சரி,
என் பையனுக்காக கேட்குறேம்மா.
பையனோட பேரு டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்கம்மா.
என் பையன் பேர் பிரகாஷ்.
ம்
ஏழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு.
ஏழு ஏழு தொண்ணூற்றி ரெண்டு.
தொண்ணூற்றி ரெண்டு பத்து அஞ்சுக்கு நைட்டு பிறந்தான்.
பிறந்த நேரம் என்னம்மா? பிறந்த நேரம் சொல்லுங்க இன்னொரு வாட்டி.
பத்து ஐ அஞ்சு நைட்டு இரவு.
சரி, பத்து அஞ்சு பிஎம். சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
ம் ராசி கன்னி ராசி, சித்திரை நட்சத்திரம்,
ம் ம்
கும்ப லக்னம்.
சரிம்மா, அன்பு மகனுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
திருமணம் தள்ளினே போகுது மேம். இதோ இந்த வருஷம் முடிஞ்சிடும், இந்த வருஷம் முடிஞ்சிடும் சொல்லி தள்ளினே வருது.
ம் சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
உங்க அன்பு மகனுடைய ஜாதகத்தில் திருமண தடைங்கிறது மிக கடுமையாக இருக்குமா. களத்திர தோஷம் மிக அதிகமாக இருக்குமா அவர் ஜாதகத்தில். சுக்கிரன் சூரியனுக்கு இடையில ஆறு டிகிரி கூட வித்தியாசமாக இல்லை. சுக்கிரன் கேது சேர்க்கைன்னு இருக்கு. இப்படிப்பட்டவர்களுக்கு திருமண தடை மிக கடினமான விஷயமா காட்டுதுமா. இதற்கு வந்து ஒரு நீண்ட நெடிய ஒரு டிஸ்கஷன் தேவைப்படுது. இந்த நிகழ்ச்சியில் ஒரு வார்த்தையில் இதுதான் பரிகாரம், நீங்கள் செய்யுங்க, கல்யாணம் ஆயிரும்னு சொல்ல முடியலை. அதனால ஒரு முறை நேரடியாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு எங்களை வந்து நீங்கள் சந்திங்க. இந்த ஜாதகத்துடைய நுட்பங்களை பேசணும், முழுமையாக பரிகாரம் செய்யணும், பிறகுதான் திருமண விஷயம் கூடி வருமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம்மா, உங்க பேர், எந்த ஊர்லேருந்து?
நான் ராஜ் என்னோடய பேர் ராஜேஸ்வரி. நான் திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன்.
ம் சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் பொண்ணுக்காக.
பொண்ணோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம்.
தாரணி.
ம்
பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு.
பத்தொம்போது ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு.
ம் ஆ A M one ten.
பிறந்த நேரம் சொல்லுங்க. Okay, one ten ஏஎம்மா பிஎம்மா?
ஒரு ஏஎம்.
சரி, ஒன் டென் ஏஎம்.
ம்
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ராசி சிம்ம ராசி, நட்சத்திரம் பூரம், லக்னம் தெரியல மேடம்.
ம் லக்னம் தெரியல. பொண்ணோட பேர் என்ன சொன்னீங்கம்மா?
தாரணி.
சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாமா?
ஆ சார், இந்த வருஷம் பாப்பா ப்ளஸ் டூ எழுதியிருக்காங்க சார்.
வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
எனக்கு உங்கள் உங்கள் பேச்சில் இது கொஞ்சம் தெளிவாகவும் கொஞ்சம் உரத்தும் நீங்கள் பேசணும். சொல்லுங்கம்மா.
ஆ பாப்பா இந்த வருஷம் ப்ளஸ் டூ எழுதியிருக்காங்க.
சரி,
ஆ அவங்க என்ன துறையில் படிப்பு தேர்ந்தெடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் கேட்குறேன்.
மகிழ்ச்சியம்மா. ப்ளஸ் டூவில் என்ன கோர்ஸ் எடுத்திருக்கிறாங்க?
Computer science sir.
சரிங்கம்மா. இப்போ இவங்க ஜாதகத்துலம்மா நாலாம் இடத்துல சூரிய பகவான் அமர்ந்திருக்கிறாரு.
ஆ
அந்த சந்திர பகவான் சுக்கிரனுடைய சாரத்தில் பூர நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறாருமா.
ஆ ஆ.
முதல்ல இவங்களுடைய லக்னம் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும் நீங்கள். மேஷ லக்னம் இவங்களுக்கு, சிம்ம ராசி, பூர நட்சத்திரம். இப்போ இவங்களுடைய ஜாதகப்படி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் சம்பந்தப்பட்ட பாடம் பிசிஏ அப்படிங்கிற பாடத்தை இவங்க எடுத்து படிக்கணும். அப்படி படிக்கிற போது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் வருமா. வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு,
என் பேர் சந்திரகலா.
எந்த ஊர்லேருந்துமா?
ஆ சென்னையிலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
யாருக்கா கேட்குறீங்க?
என் பொண்ணுக்காக கேட்கணும்.
பொண்ணோட பேரு, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
பிரேமிகா.
ம்
ஆ இருபத்தி எட்டு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு.
ம் இருபத்தெட்டு ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
ஆ ஆ ஆமாங்க மேடம்.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆ அஞ்சு இருபது பிஎம்.
அஞ்சு இருபது பிஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ஆ தனுசு ராசி, மூல நட்சத்திரம், கும்ப லக்னம்.
ம் ம் சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
மேடம், என் பொண்ணு கல்யாணம் ஆகி குழந்த பிறந்ததுலேருந்து மூணு வருஷமாக இந்த வெண்புள்ளி நோய் இருக்குது.
ம் சரிம்மா.
அவளுக்கு வந்து அது ஒரு ரெண்டு வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், அது சரியாகலை.
ம் சரி
அவள் இப்போ மெடிசன் எல்லாம் விட்டுட்டா.
சரி
அந்த நோய் வந்து முழுமாக சரியாகுமா இல்லை ஏதாவது கர்ம வினையாது, அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்க மேடம்.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ
அம்மா வணக்கம்மா.
ஆ வணக்கங்க சார்.
உங்கள் அன்பு மகளுடைய டேட்டா பர்த்தை திரும்ப ஒரு முறை சொல்லுங்கம்மா.
ஆ இருபத்தி எட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு.
ஆ ஆ தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஏழு இல்லை, தொண்ணூற்றி எட்டு.
ஓ ஆ.
சரிங்கம்மா, அதான் நட்சத்திரம் சரியாக வரலன்னு பார்த்தேன். சரி, இப்போ இவங்க இந்த திங்கக்கிழமை மூலம் நட்சத்திரத்திலையுமா வளர்பிறை அஷ்டமியில் பிறந்திருக்காங்கம்மா. இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். இவங்க ஜாதகத்தில் இரத்த குறைபாடு அப்படின்னு காட்டுதுமா. செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. பொதுவாகவே யாருடைய ஜாதகத்திலெல்லாம் செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் ராகு சேர்க்கை இப்படி இருக்கோ அவங்களுக்கு ரத்தத்தில் கிருமிகள் இருக்கும் அப்படின்னு ஒரு அர்த்தம்மா. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். இப்போ இந்த செவ்வாய் ராகுவுடைய சேர்க்கை இவங்களுக்கு இருக்கிறதுனால இந்த உடல் நலத்தில் பாதிப்பு இருக்குது. இதுக்கு நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இது கர்ம நோய் சம்மந்தப்பட்டதுதாம்மா, பூர்வ ஜென்ம நோய், பூர்வ ஜென்மம் சம்மந்தப்பட்டது தான். இதுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை ராகு காலம் மதியம் மூணு மணிலேருந்து நாலரை மணி டைம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டயத்தில் துர்க்கை வழிபாடு செய்துக்கிட்டே வரணும். துர்க்கைக்கு அரளிப்பூ மாலை அணிவிப்பது, நாலு எலுமிச்சம்பழங்கு தீபங்கள் ஏற்றுவது, இவங்க பேரில் துர்க்கைக்கு அர்ச்சனை செய்து வருவது, இதை தொடர்ச்சியாக செய்து கொண்டே வரணும். ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். இதில் இன்னொரு விஷயம், பரம்பரையாகவும் இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்னு உங்க ஜாதகத்தில் இருக்கு. தந்தை வழி முன்னோர்களுக்கு இப்படி பிரச்சனை இருந்திருக்கு அப்படின்னு ஜாதகத்தில் தெரியுது. அவங்க என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டு அதை கடைபிடிப்பதும் உங்க அன்பு மகளுக்கு நல்ல பலன் தரும். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் கஸ்தூரி மேம்.
எந்த ஊர்ல இருந்துமா?
அருப்புக்கோட்டை மேம்.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனுக்காண்டி கேட்குறேன் மேம்.
பையனோட பேரு, பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்கம்மா.
பையனோட பேர் அபிஷேக் ராஜா மேம்.
ம்
பிறந்த தேதி வந்து அஞ்சு ஆறு ரெண்டாயிரம்
அஞ்சு ஆறு இரண்டாயிரம். சரி, பிறந்த நேரம்
ரெண்டாயிரம் மேம். காலையில் எட்டு முப்பதுக்கு பிறந்தான் மேம்.
எட்டு முப்பது ஏஎம். ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
ராசி வந்து மிதுன ராசி, மிதுன லக்கணம், புனர்பூசணம் நட்சத்திரம் மேம்.
ம் சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
அம்மா வணக்கம்மா, உங்களுடைய கேள்வியை கேளுங்கம்மா.
அம்மா, உங்களுடைய அன்பு மகனுக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க? தொடர்ந்து பேசலாம், உங்க கேள்வியை கேளுங்க. வீடு கட்டுறதுக்காக கேட்டிருந்திருக்காங்க சார்.
சரி சரி, இப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க திங்கக்கிழமை புனர்பூச நட்சத்திரம், மிதுன ராசி, மிதுன லக்னம் சொல்லிட்டாங்க.
ம்
இந்த புனர்பூச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு இப்போ நல்ல நேரம் தொடங்குது. இது நாள் வரை இருந்த தடைகள் விலகுதுங்க. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இது நாள் வரை இருந்த பல தடைகள், நிறைய சிரமப்பட்டிருப்பாங்க. சிலருக்கு வேலை இப்போ போயிருக்கும், அடுத்த வேலைக்கு ட்ரை பண்ணுவாங்க. இப்படி பலருக்கு பல பிரச்சனை இருந்து கொண்டிருக்கும். அந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய காலம், ஒரு நல்ல காலங்கிறது இப்போ ஆரம்பிக்குது. இவங்க வீடு கட்டக்கூடிய முயற்சியை தாராளமாக இப்பொழுது தொடங்கலாம். முருகப்பெருமானை வழிபட்டு விட்டு ஒரு ஒன்பது செவ்வாய்க்கிழமைகள் முருகப்பெருமானுக்கு தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய தடை விலகும், நீங்கள் நினைத்த காரியம் கைகூடும். வாழ்த்துக்கள்.
சார், கணவன் மனைவி கிட்ட இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யத்தை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆசை இருக்கணும், ஒரு கணவனுக்கு மனைவி மேலேயும் மனைவிக்கு கணவன் மேலேயும் ஒரு ஆசை இருக்கணும். திருமணமாகி எத்தனை ஆண்டு காலமானாலும் அந்த ஆசை வந்து கூடிக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா என்ன பண்ணணும்?
நல்ல கேள்விமா. ஒருவர் மீது ஒருவருக்கு ஒரு அன்பும் ஆசையும் இருந்தால் தானே இல்லறம் நல்லறமாக இருக்கும்.
கண்டிப்பா.
அதற்கு நீங்கள் ஒரு சின்ன புராண விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். சீதை வந்து செந்தூரம் இட்டு கொண்டிருந்தாள்.
ம்
இது ஆஞ்சநேயர் பார்க்குறாரு, என்னம்மா நீங்கள் செந்தூரம் இட்டிருக்கீங்களே, இதுக்கு என்ன விஷயம்னு கேட்டால், என் கணவனுக்கு என் மீது அன்பு இருக்க வேண்டும், என் கணவர் நன்றாக இருக்கணும், இதற்காக நான் செந்தூரம் இட்டு கொண்டேன் அப்படின்னு சொல்கிறாள் சீதை. அப்போ ஆஞ்சநேயர் சொல்கிறார், ராமபிரான் நல்லா இருக்கணும், அதுக்காக நீங்கள் செந்தூரம் இட்டுக்கிறீங்கன்னா என் உடம்பு முழுவதும் நான் செந்தூரம் பூசிக்கிறேங்கிறார் ஆஞ்சநேயர்.
ம் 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 ஆமாம்.
அதுதான் அவங்களுக்கு தெரியும், ஆஞ்சநேயர் உடம்பு முழுவதும் செந்தூரம் பூசி இருப்பார். இந்த செந்தூரத்துடைய ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இணை பிரியாமல் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் ஒருவருக்காக ஒருவர் வேண்டிக் கொண்டு நெற்றியிலே செந்தூரம் பூசி கொண்டு வந்தால் கணவன் மீது மனைவிக்கு நல்ல அன்பு வரும், மனைவி மீது கணவனுக்கு நல்ல அன்பு வரும்.
சரி.
செந்தூரம் பூசிக்கொள்ள வேண்டும். அந்த செந்தூரத்துடைய ரகசியம் இது.
ம்
தினந்தோறும் நெற்றியிலே செந்தூரம் இட்டு கொண்டு வந்தால் கணவன் மனைவிக்கு இடையிலே நல்ல அந்யோன்யம், அவங்களுக்கு இடையில் நல்ல திருமண வாழ்க்கை, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், இது நிச்சயம் ஏற்பட்டு அன்பும் இருக்கும், ஆசையும் இருக்கும், நல்ல இல்லற வாழ்க்கையும் இருக்கும்.
அருமையா சொன்னீங்க சார், மிக்க நன்றி. நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், உங்க பேர் சொல்லுங்க.
பா வணக்கம் மேடம். நான் என்னோடய நேம் பார்வதி மேம்.
வணக்கம்மா. ம் எந்த ஊர்லேருந்து?
Salem ma'am.
சரி, யாருக்கா கேட்குறீங்கம்மா?
எங்கள் அக்காக்காக மேம்.
அக்காவோட பேர், டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
Yes ma'am. வணக்கம் சார். எங்கள் அக்கா name Malini ma'am.
Malini, date of birth சொல்லுங்கம்மா.
ம் yes ma'am. Nineteen ninety eight twenty five ten
Twenty five ten ninety eight.
ten nineteen ninety
Okay. பிறந்த நேரம் சொல்லுங்க.
one twenty eight P M.
One twenty எயிட்டா?
Yes ma'am.
Okay, P M.
ம் எஸ் மேம்.
ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம், மகர லக்னம்.
ம் சரிம்மா. அக்காக்காக என்ன கேள்வி கேட்குறீங்க?
எஜுகேஷனுக்காக மேம். ப்ரைவேட் செக்டாரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. கவர்மெண்ட் செக்டார் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க.
சரி, ஓகே.
அது கிடைக்கிறதே கிடைக்கவே இல்லை. அதான் கேட்கணும்.
அரசு வேலைக்காக கேட்குறீங்கம்மா. தொடர்ந்து பேசலாம் நம்ம.
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்கள் அன்பு சகோதரியுடைய ஜாதகத்தில் அரசு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது, சரிங்களா?
இருக்குங்களா? Okay
இப்போ இதனால் நீங்கள் வந்து இவர்கள் என்ன செய்யணும்னா, ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற ஸ்லோகம் இருக்குது, அந்த ஸ்லோகத்தை தினம்தோறும் படிச்சுக்கிட்டு வர சொல்லுங்க. காலையில் எழுந்திருச்ச உடனே சூரிய உதயத்தின் போது நெற்றியிலே திருநீரை விட்டு கொண்டு கிழக்கு நோக்கி ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டே வரணும். இது வந்து அரசு வேலை கிடைப்பதிலே இருக்கக்கூடிய தடைகளை போக்கும், நல்ல முறையில் வேலை கிடைக்க வைக்கும்.
okay
வாழ்த்துக்கள்.
நன்றி.
thank you.
அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்லேருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ ஹலோ
கேட்குதுங்கய்யா, உங்க பேர் சொல்லுங்க.
ஐயா வணக்கம். வேலூர் மாவட்டம் பேசுகிறேங்க.
சரி, எந்த ஊர்லேருந்து?
வேலூர் மாவட்டங்க.
சரி, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கிறங்க?
உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க சார்.
ஜெயபாலுங்க.
சரி,
பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுங்க.
பதினேழு பத்து. இன்னொரு வாட்டி சொல்லுங்க, வருடம் சொல்லுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுங்க.
தொண்ணூற்றி ஒன்று.
ஆமாங்க.
பிறந்த நேரம் சொல்லுங்க.
மகர ராசி, திருவோண நட்சத்திரம், துலா லக்னங்க.
சரி, பிறந்த நேரம் சொல்லுங்க.
வியாழக்கிழமை ஆறு எழுதுங்க.
ஆறு இருபதா?
ஆமாம், வியாழக்கிழமை காலை.
காலையில் ஆறு இருபது ஏஎம். இப்போ சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க, கொஞ்சம் பொறுமையாக சொல்லுங்க.
ஆமாங்க. மகராசிங்க, திருவோண நட்சத்திரம் ரெண்டாவது பாருங்க.
ம் சரி, லக்னம்.
துல துலா லக்னங்க.
சரி, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஹலோ,
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஆ உங்களுடைய கேள்வி என்ன கேள்வி கேளுங்க.
உடல் ஆரோக்கியம் பிரச்சனைங்க, அப்புறம் அரசாங்க கிடைக்குமாங்க?
அதாவது ஜெட்டு இருக்கும் பார்த்தீங்களா, ஜெட்டு ஜெட்டை விட வேகமாக நீங்கள் போனீங்கன்னா நான் என்ன பண்ணுறது ஐயா?
ஹலோ, நரம்பு சார்ந்த பிரச்சனைங்க.
நீங்கள் நிறுத்தி நிதானமாக கேள்வி கேட்டீங்கன்னா தானே உங்கள் கேள்வியை புரிஞ்சுட்டு நான் பதில் சொல்ல முடியும் இல்லைங்களா?
ஆ சொல்லுங்க.
உங்கள் கேள்வி என்னங்கிறத கொஞ்சம் நிதானமாக சொல்லி பழகுங்க.
ஆமாங்க. உடல் ஆரோக்கியம் பிரச்சனை, நரம்பு சார்ந்த பிரச்சனைங்க.
உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்னு கேட்குறீங்களா?
அப்புறம் உடல் ஆரோக்கியம் சரியாக மாட்டேனுங்க. நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டேன், இதுவாக மாட்டேங்குங்க.
சரிங்க. அதாவது நீங்கள் வந்து துலா லக்னம், மகர ராசி, திருவோண நட்சத்திரம்.
அப்புறம் அரசாங்க கிடைக்க மாட்டேங்க.
சரி, புனர்பூ அப்படிங்கிற தோஷம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது.
ஆமாங்க.
அதாவது உங்களுடைய மனசு ஒரு வேகமாக சிந்திக்குது, ஆனால் உங்கள் செயல்கள் வேகமாக இருக்காது. ஏன்னா சனியும் சந்திரனும் சேர்க்கை. ஒன்று ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிற பிளானட்டு, ஒன்று ரொம்ப ஸ்லோவாக மூவ் ஆகிற பிளானட்டு. அப்போ மனசுக்கும் மனசு நினைக்கிற வேகத்துக்கும் உங்கள் உடம்புடைய செயல்பாட்டுக்கு இடையில சம்மந்தமே இல்லை. ரெண்டும் ஒன்று வேகமாக போகுது, ஒன்று ரொம்ப நிதானமாக செயல்படுது. இதுவே உங்களுக்கு பாதிப்புகளை தருகிறது. குடிப்பழக்கம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் அமைப்பு இது காட்டுது. இது மிக கடுமையாக நரம்புகளை பாதிக்கும் அப்படின்னு உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. உங்கள் உடல் நலத்தை பாதிக்கும்னு இருக்குது. அந்த பழக்கம் இருந்தால் அதிலிருந்து ஒதுங்குவதற்கு பாருங்கள். ஒன்று. இரண்டாவது, நீங்கள் செய்ய வேண்டியது ஒத்தக்கடை நரசிம்மர் உங்களுக்கு தெரியும். ஒத்தக்கடை நரசிம்மரை நீங்கள் அவரை வழிபட்டு கொண்டு வாருங்கள். உங்களுடைய நோய் தீர்வதற்கு இறைவன் அருள் புரிவார். வாழ்த்துக்கள்.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க? இணைப்பில் இருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். உங்க பேர் சொல்லுங்க.
ஹலோ, நான் பேர் கார்த்திக்,
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து?
தரமணி, சென்னை.
சரி, யாருக்கா கேக்குறீங்க?
கார்த்திக் தான்.
யாருக்குமா?
கார்த்திக், பையன் பேர் கார்த்திக்.
கார்த்தி மகனுக்காக.
ஆமாம், கார்த்திக்.
கே சரி, பிறந்த தேதி மாதம் வருடம் சொல்லுங்க.
பிறந்த தேதி வந்து மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
மூணு
மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது.
மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. பிறந்த நேரம் சொல்லுங்க.
ஆமாம். பிறந்த நேரம் வந்து சனிக்கிழமை இரவு இரவு பத்து ஆறு மணி.
பத்து ஆறு பிஎம்.
ஆமாம்.
சரி, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
கும்பம் ராசி,
கும்பராசி, நட்சத்திரம்
சதயம்.
சதயம், லக்னம் சொல்லுங்க.
லக்கணம் தெரியல.
தெரியல. சரி, உங்க கேள்வி என்னவோ கேட்கலாம்.
பையனுக்கு வந்து மேரேஜ் பண்ணுறதுக்காக பார்க்கணும்.
திருமணத்திற்காக கேட்குறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரி, தொடர்ந்து பேசலாம் சார் கிட்ட.
ஆ சரி.
ஐயா வணக்கம்.
வணக்கம்.
அதாவது உங்களுடைய ஜாதகம் வந்து கும்ப லக்னம் கும்பராசி பையனுடைய ஜாதகம், சரிங்களா?
ஆமாம்
லக்னம் என்ன தெரியல, நீங்கள் கும்ப லக்னம்.
ஆமாம்.
இவருக்கு வந்துங்க ஏழாம் இடத்துல சுக்கிரன் அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து திருமண தடையை கொடுக்குதுங்க. இவர் எஜுகேஷன்லேயே ஒரு தடை கொடுக்கும்னு அர்த்தம், வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுல தடை கொடுக்கும்னு அர்த்தம் இவர் ஜாதகத்தில். அதற்கு அடுத்த கட்டமாக திருமணத்திலும் தடை கொடுக்கும் அப்படின்னு இருக்குது. இதற்கு என்ன செய்யணும்னா அங்காள பரமேஸ்வரி வழிபாட்டை அவர் செய்துக்கிட்டே வரணுங்க. இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருக்கு திருமணம் கூடுவதற்கு. அமாவாசை சமயங்களில் போய் அங்காள பரமேஸ்வரியை வழிபட சொல்லுங்க. நல்ல மாற்றம், இவர் வாழ்க்கையில் உள்ள தடைகள் விலகும். இரண்டு ஆண்டுகள் கழித்து திருமணம் கைகூடும். வாழ்த்துக்கள்.
சார், நம்ம வீட்டில் வாழக்கூடிய அந்த சூழல் வந்து நிம்மதியாக இருந்துட்டாலே பெண்களுக்கு அதை விட ஒரு மகிழ்ச்சியான விஷயம் எதுவுமே கிடையாது. பெண் பெண்களுக்காக ஒரு டிப் சொல்லுங்க, வீடு வந்து நிம்மதியாக இருக்கணும்.
இப்போ வீட்டில் பெண்கள் நிம்மதியாக இருந்தால் அது குடும்பம் நிம்மதியாக இருக்கும், சந்தேகம் இல்லைம்மா. அப்போ பெண்களுக்கு மன நிம்மதி வருவதற்கு வீட்டில் இரண்டு மூலைகளை சுத்தமாக வச்சுக்கணும்.
சரி
ஒன்று தென்கிழக்கு மூலை, இன்னொன்று வடகிழக்கு மூலை. தென்கிழக்கு மூலைங்கிறது நம்ம வீட்டு கிச்சன், வடகிழக்கு மூலைங்கிறது நம்ம வீட்டுடைய பூஜை ரூம், சரிங்களா? அப்போ இரவு இரவு படுக்க செல்வதற்கு முன்பாக வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் கட்டை நன்றாக சுத்தம் செய்துவிட்டு, அடுப்பை தொடச்சி சமையல் கட்டை சுத்தம் செய்துட்டு போகணும்.
சரி,
காலையில் எழுந்திருச்ச பிறகு நம்ம வீட்டு பூஜை அறையில பூஜை அறையை சுத்தம் செய்து அன்று மலர்ந்த மலர்கள் இருக்கும் பாருங்க, அந்த பூக்களை சுவாமிக்கு அணிவித்து அங்க தீபம் ஏற்றி ஒரு ஸ்லோகம் சொல்லி தெய்வத்தை வழிபாடு செய்கிற போது அந்த குடும்பம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும். பெண்கள் மனநிறைவோடு அந்த வீட்டில் இருந்துகிட்டே இருப்பாங்கம்மா. ஸோ எப்பவுமே அவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும்.
நிச்சயமாக இன்றைய நிகழ்ச்சியில வழக்கம் போல நாங்கள் வாழ்க்கையில தெரிஞ்சுக்க வேண்டிய முத்தான மூன்று பரிகாரங்கள் எங்களுக்காக கொடுத்தீங்க. நேர்கள் கேட்டு அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் நேரடியாக நீங்கள் சந்திக்கணும்னா சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்கள் ஆஃபீஸ் இருக்குது. ஆன்லைன் கன்சல்டேஷனும் உண்டு. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேர்களை மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.